பாருங்க, இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா, போயிட்டு சாமிலாம் கும்பிட்டு வந்துட்டேன். எங்கன்னா மாயாவரத்துக்கு முன்னாடி வைத்தீஸ்வரர் கோவில். இன்னைக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். நான் வந்துட்டு சாமி கும்பிட்டு இங்கே ஒரு காட்டுக்குள்ளே பார்த்தீங்களா, ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கோவில். ஆனால் கொஞ்சம் தூரம் நடந்து போனோமா, அதனால் என்ன பண்ணேன், வர வழியில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இப்போ தான் நடந்து போயிட்டுருக்கேன். யாராச்சும் பிக்கப் கேட்டு தான் போகலாம் போல. இங்கே ஆட்டோ கூட பார்த்தியா இருக்க மாட்டேன்து. நல்லா இருக்குல்ல, ஆனால் லொக்கேஷன்லாம் அழகாக இருக்குல்ல. ம் பாருங்க, பிக்கப் யாரை கேட்குறது? ஆ இல்லைண்ணா, இங்கே ஒரு கோவிலுக்கு போனோம். பரவாயில்ல பரவாயில்ல, நான் போய்க்கிறேன், நீங்கள் போங்க. ஓகே. ம் ஆள் நடந்து போயிட்டுருக்கேன். ம் போகும்போது ஏதோ எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஆஃப் அன் ஹவராக இது மாதிரி நடந்து வந்துகிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா. யாராச்சும் பிக்கப் பண்ணுங்களா? ஆ பக்கத்தில் இருந்தா. இது எந்த ஏரியானே தெரில. அந்த கோவிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து உள்ளே ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எந்த கோயில்னு சொல்லிட்டு. ஓகே, நான் ஏற்றுற மாதிரி வராதிங்கண்ணா. அப்பா எங்கே எலுமிச்சை பழம் விற்கன்னு சொன்னாங்க. காணும். அம்மா கொடுங்களா? பழமா இல்லையா? சரி ஓகே. ஏன்னா இன்றைக்கி அமாவாசையில், அதனால தான் நைட்டே பஸ் ஏறி காலையிலே வந்துட்டேன். அஞ்சரை மணிக்கு வந்துச்சு பஸ்ஸு. பதினோரு மணிக்கு பஸ் ஏறினா சென்னையில் அஞ்சரை மணிக்கு வந்துச்சு. சில்லறையா கொடுக்குறீங்களா? சில்லறையா?